சுகாஸ், ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க? டேபிளை க்ளீன். வெயில போட வேணாம், நிழல்ல போடு. நிழலுக்கு கொண்டு வா. காலை எடுத்துக்கோ. தூக்கிடுவியா? வந்து க்ளீனிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சு. ஏன் சுகாஸ், மிஷின் வந்து ரொம்ப கேவலமாக கிடந்துச்சு. அதை வந்து தொடச்சி நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சிட்டாங்க ரெண்டு பேரும். மிக்சியும் க்ளீன் பண்ணிட்டாங்க. எல்லாம் வீட்டு இந்த ஓட்டு வீட்டிலேருந்து குப்பை நிறைய விழுகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டேபிளெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிட்டாங்க. இன்னும் இந்த பொருளெல்லாம் எடுத்து ஓரம் கட்டணும். தேவையில்லாத பொருள் தான் நிறைய கிடக்குதுல. டேபிள் வந்து டேபிள் க்ளீன் பண்ணுறாங்களாம்மா. மிக்சி, ஆமாம் மிக்சி, மிக்சி க்ளீன் பண்ணிட்டாங்க. ஏ தண்ணிக்குள்ள ஓடாத. நேற்று ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே செல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணேன். ஏன் சுகாஸ்? இன்னைக்கு வந்து வெளியில் தின்ன. சுகாஸ் கூட பரவாயில்ல. ஈவினிங் செடிக்கெல்லாம் தண்ணி குடிச்சு ஊற்றிட்டு பைப்பில் குளிச்சுட்டு, நீயும் எங்கள் அண்ணா, நீயும் அண்ணாவும் குளிச்சுக்கலாம். துணி தப்பக்கூடாது. பார்க்கலாம் இது ஃபினிஷிங் எப்படி. ஆனால் வந்து அதே மாதிரி தான் இருக்குதுன்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஏன்னா நிறைய பொருள் வந்து வேஸ்ட்டான பொருள் இருக்குது. இருந்தாலும் அது வந்து ஜெகனுக்கு போகும்போது எடுத்து போட முடியாதனால இதெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு கூட்டி விட்டுட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. இதுதான் இப்பொழுது இவங்க செய்கிற மதிய வேலை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அவங்க வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மதியத்துக்கு வந்து சாப்பிட்றதுக்காக ஆம்லேட் போடுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நான் ஆம்லேட் போட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஆம்லேட் போடுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா கலக்கி ஆம்லேட் ஊற்றிட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. உங்களுக்கு வந்து இப்போ அதை தான் கொடுக்க போகிறேன். சாப்பாடு இருக்குது, புதினா சட்னி இருக்குது இன்றைக்கி செஞ்சது, அப்புறம் ரசம் இருக்குது, அது கூட ஆம்லேட் சாப்பிட போகிறோம். ஓகே, இதை ஊற்றி முடிச்சுட்டு எப்படி வந்திருக்குன்னு நம்ம குழந்தைங்கிட்ட கேட்கலாம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இதுதான் வந்து இப்போ என்னுடைய வேலை. நீங்கள் கேட்பீங்க, அவங்க க்ளீன் பண்ணுறாங்க, நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்பீங்க. நான் வந்து இதை தான் செஞ்சுட்ருக்கேன். ஓகே, செஞ்சு முடிச்சுட்டு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கலர்ஃபுல்லாக வந்து ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. பெப்பர் பொடியெல்லாம் வந்து நல்லா தூவிருக்கேன். பார்ப்போம் எப்படி டேஸ்ட் வந்திருக்குன்னு. சுடுதா? ஊதி சாப்பிடு, ஊது ஊதி குடு சுகாஸ். நல்லா இருக்குதா? உப்பு
உப்புலாம் கரெக்டா இருக்கு.
காரம் ஆறாவது நீ சாப்பிட்டு பாரு. ஊதி கொடுத்துரு சுகாஸ். பெரிய வெங்காயமெல்லாம் நிறைய போட்டுருக்கோம்.
நல்லா இருக்குதா? கம்முனரு, கையில் வாங்கலைன்னா பரவாயில்ல. நல்லா இருக்குதா ஆராதனா? ஆராதனா சூப்பராக இருக்குதா? ஊது. சரி, ஃபேன் போட்டு உள்ளே போய் உட்காந்துக்கலாம். சாப்பிட்டு தூங்குங்க. நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.